பேசுறப்ப எஸ்சி எஸ்டி பிசி எம்பிசி இப்ப இருக்குன்னா பிசில இருக்கிறவனும் ராப்பகலா படிக்கிறான், எஸ்சில இருக்கிறவனும் ராப்பகலா படிக்கிறான். ஆனா எஸ்சில இருக்கிறவன் தான் உள்ள போறான், பிசில இருக்கிறவனால உள்ள போக முடியல. அதுக்கு என்ன இது இவங்க சொல்றாங்க பாஸ்ட பா.
என்னோடய வாழ்க்கையில் நடந்த ஒரு உண்மை சம்பவத்தை உங்களோட ஷேர் பண்ண ஆசைப்படுதேன். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ரீசெண்டாக நடந்த ஆர்ஆர்பி ரயில்வே ஜேஇ எக்ஸாமில் நானும் என் கூட வேலை பார்த்தவனும் ஒன்றா தான் எழுதணும். ரெண்டு பேருக்கும் ஒரே குவாலிஃபிகேஷன், ரெண்டு பேரும் ஈக்குவல் பே. அவங்க அப்பா ஹெச்எம், ஆன்லைன் கோச்சிங்லாம் வாங்கி நல்லா படித்தான். எங்கள் அப்பா சாதாரண டிரைவர். நான் புக்கு மட்டும் வாங்கி படித்தேன். அவன் நைன்ட்டி ஒன் மார்க்ஸ், நான் ஒன் not three marks எடுத்தேன். பட் அவன் இன்றைக்கி ரயில்வே ஜேஇ ஆகிட்டான். நான் என்னால் போக முடியல. காரணம் இந்த இடஒதுக்கீடு. இதை பற்றி நான் இப்போ பேசுகிறேன்ட்டு நினைப்பீங்க, ஆனால் இதை பற்றி ஒரு படமே வந்திருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தேழுலேயே இதை ஒருத்தர் தத்ரூபமாக எடுத்திருக்காரு. அந்த படத்தின் பேர் கூட ஒரே ஒரு கிராமத்திலே. இப்போ இந்த படம் யூடியூப்பில் இருக்குது. பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க யூடியூப்பில் போய் பாருங்கள். நிறைய மக்களுக்கு உண்மைகள் பல தெரிகிறதில்ல. இடஒதுக்கீடுல எஸ்சி எஸ்டியை விட பிசி எம்பிசிக்கு தான் அதிக இடஒதுக்கீடு இருக்குதுன்னு சொல்கிறீங்க. அப்புறம் எதுக்கு எல்லா காம்படிட்டிவ் எக்ஸாம்லேயும் பிசி எம்பிசியை விட எஸ்சி எஸ்டி மார்க் கம்மியாக போது எடுத்தால் போதுங்கிற நிலமை வருது? காரணம், பொருளாதார அடிப்படையில் பின்தங்கி இருக்கிற எஸ்சி எஸ்டி மக்கள் யாரும் இந்த காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதுறதில்லை. பரம்பரை பரம்பரையாக சலுகை அனுபவிக்கிற எஸ்சி எஸ்டி மக்கள் மட்டுமே திரும்பவும் அதே சலுகையை அனுபவிக்கிறாங்க. இதுதான் இங்கே பிரச்சனையே. பணக்கார எஸ்சியும் ஏழை எஸ்சியும் ஒரே கோட்டாவில் தான் வராங்க. மீண்டும் அந்த பணக்கார எஸ்சி எஸ்டி மக்களை திரும்பியும் அந்த சலுகையும் அனுபவித்துக் கொள்கிறார்கள். இதுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்லணும்னா, எனக்கு தெரிந்த ஒருத்தர் ரயில்வேல சீனியர் செக்ஷன் இன்ஜினியர் எஸ்எஸ்சியாக இருக்காப்புல. அவரோட அப்பா பெரிய ரயில்வே ஆஃபீஸர், அவங்களோட தாத்தாவும் ரயில்வேல வேலை பார்த்தவர். இப்படி பரம்பரை பரம்பரையாக அந்த கோட்டாவை வச்சு அவங்களே இந்த சலுகைகளை அனுபவித்து கொண்டு வரார்கள். இது எப்படி தடுக்கலாம்னா, எஸ்சி எஸ்டியில் இருந்து ஒருவர் கவர்மெண்ட் போஸ்டிங்லேயோ கவர்மெண்ட் துறையில் வேலை வாங்கியாச்சுனாலும் அவர்கள் அடுத்த அவர்களும் அவர்கள் ஜென்ரேஷனும் ஜென்ரல் கேட்டகரியாக கருதப்படணும். இப்படி மா இந்த சிஸ்டம் கொண்டு வந்தால் மட்டுமே ஏழை எஸ்சி எஸ்டி மக்கள் முழுமையாக பயனடைவார்கள். கடைசியாக ஒன்றே ஒன்று சொல்லிக்க ஆசைப்படுறேன். நூறு வருஷத்துக்கு முன்னாடி ஏன்டா ஓசியில் பிறக்கலைங்கிற காலம் மாறி போய் இப்போ ஏன்டா எஸ்சி எஸ்டியில் பிறக்கலைங்கிற காலம் வந்துவிட்டது. இதெல்லாம் எங்கே ஆரம்பித்தது, எதனால் இப்படி கொண்டு வந்தார்கள், எத்தனை வருஷத்துக்கு இந்த சலுகைகள் கொடுக்க சொன்னார்கள், எதனால் இன்னும் இந்த சலுகைகள் தொடருது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு பூனா ஒப்பந்தம் என்ன சொல்லியிருக்கு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தொம்போது மண்டேலா அறிக்கை என்ன சொல்லியிருக்கு, ஆர்டிக்கல் முந்நூற்றி முப்பத்தி நாலு என்ன சொல்ல வருது என டீட்டெயிலாக தெரிஞ்சிக்க கீழே கமெண்ட் பண்ணுங்கள். சாதிகள் இல்லையடி பாப்பா என்ன பாரதி கூற்று எப்போ நிறைவேறும்ண்டு.
<laughs> I'm waiting.